ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஹாய், எஜமான் பண்ணையிலேருந்து நான் உங்கள் ஜவஹர். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குற சுச்சுவேஷனை தாண்டி உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம எல்லோரும் இப்போ கேட்டுட்ருக்கோம். சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ சம்மர் வெக்கேஷனில் எஜமான் பண்ணைக்கு நீங்கள் வரணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, ஸோ அதுக்கான சில அப்டேட்ஸை கொடுக்குறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எஜமான் பண்ணைக்கு வரதா இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னென்ன அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எங்கள் ஃபார்முக்கு ஏற்கனவே நீங்கள் வந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான சர்ப்ரைஸ் இங்கே நிறையா காத்துக்கிட்டு இருக்குது. புதுசாக எஜமான் பண்ணைக்கு வரீங்க அப்படின்னு சொன்னால் என்னென்னலாம் இங்கே இருக்குது அப்படிங்கிறத எங்கள் யூடியூப் சேனல், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் போயிட்டு நீங்கள் பேஜஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் என்ன விஷயம் இருக்குங்கிறத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் நீங்கள் கூகுள் மேப்புக்குள்ளேயும் போயிட்டு நீங்கள் ஆக்டிவிட்டீஸ் என்ன, டைமிங் என்ன, ஷெடியூல் என்ன, ஸோ எந்த இடத்துல இருக்குது, என்ன ஆப்ரேட்டிங் ஹவர்ஸு, ஸோ அங்கே கேன்டீன் இருக்கா, ஃபுட்டு கிடைக்குமா அப்படிங்கிறத கூகுள் மேப்பில் நீங்கள் போயிட்டு பிக்சர்ஸில், ஃபோட்டோஸில், அப்டேட்டில், அபவுட்டில் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த சம்மருக்கு புது வரவுகள் நம்மளுடைய பண்ணைக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து கண்டு ரசிக்கலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் the world biggest snake அப்படின்னு சொல்லக்கூடிய அனகோண்டா எல்லோ, அது நம்மளுடைய ஃபார்முக்கு புதுசாக வந்திருக்கு. ஸோ வேர்ல்டு பிக்கஸ்ட்டு ஸ்னேக்காக வளரக்கூடிய பாம்பு. ஸோ இப்போ நீங்கள் வந்து குட்டியாக பார்க்கலாம். ஸோ இதோட உங்கள் சுட்டி குழந்தைகளோடு எங்கள் குட்டி அனகோண்டாவை காண வாருங்கள். இதுதான் எங்கள் சம்மர் வெக்கேஷனோட கேப்ஷனு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் திரையில் பார்த்துக்கிட்டு இருந்த அனகோண்டாவை இப்போ தரையில் பார்க்குற வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபேமிலியோட உங்கள் குட்டீஸோட வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் ஸோ வெயில் காலமாக இருக்குது, நான் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் நான் சொல்கிறேன். ஸோ உங்கள் குட்டீஸோடு வந்து நீங்கள் டே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டே டைம், அதாவது ஆப்ரேட்டிங் ஹவர்ஸ் 10:30 to 5:30க்கு நீங்கள் ரூம் எடுத்து, ஏசி ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ எங்கள் எஜமான் பண்ணையில் நீங்கள் இப்போ நான் நிற்கக்கூடிய இடம் தான் அது. ஸோ பஞ்சனை ரெசார்ட். இந்த பஞ்சனை ரெசார்ட்டு பார்த்தீங்கன்னா 2 ஏசி சூட் ரூம் உள்ளது. இப்போ நீங்கள் couples with couple of childrens வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சிங்கிள் ரூம் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு 5-6 பேர் ஃபேமிலியாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் 2 ரூமையும் சேர்த்து எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட் அவுட்டு, வெளியில் போர்க்கிட்டோ இருக்குது, சோஃபா இருக்குது, டைனிங் ஏரியா இருக்குது. ப்ளஸ் ரூம் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா ஏசி சூட் ரூமில் ரொம்ப யூனிக்காக நாங்கள் வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதில் டிவி இருக்குது, வைஃபை அக்சஸ் இருக்குது, வித் அட்டாச் பாத்ரூம். ஸோ இன்னொரு ரூம் பார்த்தீங்கன்னா அது இந்த சைடு இருக்குது.
ஸோ இந்த ரூம் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கிடையாது, பக்கத்துலேயே இருக்குது ஆனால் பாத்ரூமு. ஸோ இந்த ஃபெசிலிட்டியை வந்து நீங்கள் எஜமான் பண்ணைக்கு சம்மர் சீசனில் குட்டீஸு ஃபேமிலியோடு நீங்கள் வரும்போது ஸ்டே பண்ணக்கூடிய ஆப்ஷன் கிடைக்கும். ஸோ இதுக்கான ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் எடுக்கும்போது டே ஹவர்ஸ் 10:30 to 5:30க்கு 1500 சார்ஜ் பண்ணுறோம். ஸோ ரெண்டு ரூம் எடுக்கும்போது 3000 நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். ஸோ இந்த ஃபெசிலிட்டியை இந்த சம்மர் டைம் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் ஒரு 10-12 பேர் ஃபேமிலியாக வந்திருக்கோம், எங்களுக்கு ரூம் தேவையில்லை, 12 பேருக்கான ஏசி ஆப்ஷனோடு ஏதாவது lounge இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கான இடம் இந்த புது இடத்த அப்டேட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட்டு உள்ள ஒரு ஏசி டைனிங் ஹால் lounge அப்படின்னு சொல்லலாம். 12 பேருக்கான சீட்டிங் கெப்பாசிட்டியோட டேபிள் இருக்குது, டைனிங் டேபிள் இருக்குது. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக 10:30 to 5:30 ஃபார்முடைய ஆப்ரேட்டிங் ஹவர்ஸில் நீங்கள் இதை ரெண்டலுக்கு எடுத்துக்கலாம். இதோடைய ரெண்ட்டு 2000 பர் டே. ஸோ இதை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணும்போது இங்கேருந்து உட்காந்துக்கிட்டு ஃபுல் ஃபார்முடைய வியூவையும், இன்கேஸ் உங்கள் குழந்தைங்க ப்ளே ஏரியா யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ப்ளே ஏரியாவில் உங்கள் குழந்தைங்க விளாட்றதையும் இங்கே உட்காந்துக்கிட்டே பார்க்குறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு இடம். கண்டிப்பாக இந்த சம்மருக்கு நான் ஏசியில் இருக்கணும்னு விரும்பக்கூடியவங்க இந்த இடத்த வந்து நீங்கள் ப்ரையாரிட்டியாக முன்கூட்டியே எங்களுடைய Contact நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ஸோ நிறைய பேருக்கு லொக்கேஷன் வந்து ப்ராப்ளமாக இருக்குது. நிறைய பேர் கால் பண்ணுறாங்க, கால் பண்ணி கேட்குறாங்க என்ன மாதிரி அக்சஸில் நீங்கள் வரலாம் அப்படிங்கிறத நான் தெளிவாக இப்போ சொல்லிடுறேன். ஸோ இந்த இடத்த நீங்கள் வந்து அடையிறதுக்கான லொக்கேஷன், ஷார்ட்டஸ்ட்டு லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Trichy ஜிஹெச்லேருந்து கரெக்டாக 21 கிலோமீட்டரில் நம்மளுடைய ஃபார்ம் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ அதுக்கான ரூட்டு பார்த்தீங்கன்னா பிஷப் ஹீபர் காலேஜ் வழியாக சோமரசம்பேட்டை வந்து சேர்ந்துட்டு சோமரசம்பேட்டை லெஃப்ட் எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அல்லித்துறை ஒத்தக்கடை வரும். ஸோ ஒத்தக்கடை பஸ் ஸ்டாப் டர்னிங்லேருந்து ரைட் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆரிச்சம்பட்டி, அதுக்கு அடுத்தது Alathur. இந்த ஆலத்தூரில் தாங்க இந்த எஜமான்பண்ணை லொக்கேட் ஆகிருக்கு. ஒத்தக்கடை ரைட் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அங்கேருந்து உங்கள் லெஃப்ட் சைடு வியூவில் நம்ம போர்டு, நேவிகேஷன் போர்டு ஸ்டார்ட் ஆகும். ஸோ டோட்டலாக நம்ம ஃபார்முக்கு வர்றதுக்கு 4 நேவிகேஷன் போர்டு வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா போர்டுலேயே 1/4, 2/4, 3/4, 4/4 அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம் ஏரோ மார்க்கில். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே இந்த இடத்துக்கு கரெக்டான டயத்துக்கு நீங்கள் பிளான் பண்ண மாதிரி வந்து சேரலாம். ஸோ இது போக வேறு என்னென்னா ரூட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்கேஸ் இப்போ நீங்கள் ஸ்ரீரங்கம், சமயபுரம், லால்குடியிலேருந்து வரீங்க, அந்த சைடு வரீங்க, பெரம்பலூர்லேருந்து வரீங்க, சென்னையிலேருந்து வரீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு லொக்கேஷன் அந்த சென்னை பைபாஸ் பேஸ்டாக நீங்கள் வரீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து ஜிஐபுரம் வழியாக சோமரசம்பேட்டை வந்து சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன டைரெக்ஷனை ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம திருச்சியோடைய முக்கம்பூர் அந்த ரூட்டில் எடுத்து பெருகுமணி ரயில்வே கேட்டுக்கு உள்ளே பூந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நீங்கள் மேப் போட்டிங்கன்னா நம்ம இடத்துக்கு வந்து சேரலாம். இல்லை நான் மணப்பாறையில் இருக்கேன், திண்டுக்கல்லில் இருக்கேன், நீங்கள் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம திருச்சி ரோடை எடுத்து கரெக்டாக காவக்காரம்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் வரும். ஸோ அது பார்த்தீங்கன்னா opposite to cylinder godown, Manapparai Dindigul ரோட்டில் சிலிண்டர் குடோனுக்கு ஆப்போசிட்டில் காவக்காரம்பட்டின்னு ஒரு ஊர் வரும். ஸோ அங்கேருந்து நீங்கள் மேப்பு போட்டிங்கன்னா அதுக்குள்ளே நுழைஞ்ச பிறகு நம்மளுடைய லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்துடலாம். ஸோ தோகமலையிலேருந்து வரீங்க அப்படின்னாலும் சேம் காவக்காரம்பட்டி வழியாக வந்துடலாம். ஸோ இது மாதிரி பலவிதமான டைரெக்ஷன் இருக்குது. நான் வந்து கருமண்டம் வழியாக வரேங்க, நான் கருமண்டம் சைடு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம பழைய Shivani college, Murthy driving theatre, பழைய சிவானி காலேஜ் இப்போ கேஎம்சி காலேஜாக மாறி இருக்குது. ஸோ அந்த கேஎம்சி காலேஜை தாண்டின உடனே சத்திரப்பட்டின்னு ஒரு ஊர் வரும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் பூந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஒத்தக்கடை ஊர் வந்துடும். அங்கேருந்து நான் சொன்ன ஃபஸ்ட்டு சொன்ன டைரெக்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அது இல்லை நான் வந்து பஸ்ஸில் வரேன் அப்படின்னு சொன்னால் சத்திரத்துலேருந்து பஸ் வரும். Bus number 14B, 87C, 117C. So இது எல்லாமே நம்ம கூகுள் மேப்பில் ஃபோட்டோஸாக அந்த பஸ் நம்பரெல்லாம் லொக்கேட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த பஸ்ஸஸை நீங்கள் எடுத்துகிட்டு ஆலத்தூரில் எஜமான் பண்ணை நான் போகணுன்னு சொன்னீங்கன்னா அங்கே கரெக்டாக நம்ம ஃபார்ம்லேருந்து ஒரு 100 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இறக்கி விடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கைட்லைன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக கரெக்டான டயத்தில் நம்ம ஃபார்மை நீங்கள் ரீச் பண்ணலாம். அது போக உங்களுக்கு இங்கே வரக்கூடிய நேரத்தில் சாப்பாடுகள்லாம் தேவை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூகுள் மேப்லேயே அதுக்கான ஷெடியூலை நாங்கள் போட்டிருப்போம். பிஃபோர் 11 or 11:30 நீங்கள் வந்து முன்கூட்டியே கால் பண்ணி ப்ரீபெய்டாக புக் பண்ணணும். ஸோ எங்கள்கிட்ட நான்வெஜ் ஆப்ஷன் தான் இருக்குது, வெஜிடேரியன் கிடையாது. ஸோ இன்கேஸ் நாங்கள் கொண்டு வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் கொண்டு வரலாம். நீங்கள் வந்து டைனிங் ஏரியாவை பயன்படுத்தி உங்களுடைய சாப்பாடு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இங்கே வரக்கூடியவங்க தயவு செய்து க்ளீனினஸை ரொம்ப நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அதுக்கான சப்போர்ட்டிவாக எங்கேயும் குப்பைகளை போடாமல் டஸ்ட்பின் அங்கங்கே வைக்கப்பட்டிருக்கும். ஸோ டஸ்ட்பினை கரெக்டாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணணும்னு ஒரு ரிக்வஸ்ட்டாக நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அது போக உள்ள டீ, காஃபி, ஜூஸு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு எஜமான் கஃபே இருக்குது. ஸோ இந்த ஆப்ரேட்டிங் ஹவர்ஸ் ஃபுல்லாகவே அது ஓப்பனில் இருக்கும். அதை வந்து நீங்கள் வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். Water bottle, juice, tea, coffee, ஸ்நாக்ஸில் biscuits, lace இது மாதிரி எல்லாமே கிடைக்கும்.
ஃபுட்டு மட்டும் நீங்கள் ப்ரையாரிட்டியாக முன்கூட்டியே ப்ரீபெய்டு புக்கிங் கூகுள் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் என்னுடைய ரிக்வஸ்ட்டு. ஸோ இந்த கைட்லைன்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். பெட் லவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ரிக்வஸ்ட்டு, நீங்கள் வந்து அனிமல்ஸுக்கெல்லாம் ஃபீட் பண்ணணுன்ட்டு ஆசைப்பட்றீங்க. ஸோ அது எந்த விதமான தப்பும் இல்லை. ஸோ அதுக்கான பர்மிஷனை வந்து நீங்கள் ஆஃபீஸில் கேட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து ஒரு அனுபவத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஏன்னா ஒரு சில பேர் வந்து பிஸ்கெட்டெல்லாம் அந்த கேமலுக்கு, குதிரைக்கு அது மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் அவங்களுடைய உடல்நிலை வந்து பாதிக்கப்படுது. அந்த கஷ்டத்தை நாங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ எங்களை அறியாமல் எந்த விதமான தீவனங்களும் நீங்கள் டைரெக்டாக கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து அனுமதிக்கிறது இல்லை. அது போக நீங்கள் கண்டிப்பாக பெட் லவர்ஸாக இருந்து நீங்கள் ஃபீட் கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதை ஆஃபீஸில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கள்கிட்ட கொடுத்தாலே போதும். உங்களுடைய நேமில் நாங்கள் அதை ஃபீட் பண்ணி எங்களுடைய ஃபேஸ்புக்கு, எங்களுடைய இன்ஸ்டாகிராமில் உங்கள் நேம் பேனரோடு நாங்கள் அதை பப்ளிசிட்டி பண்ணுவோம். ஸோ போஸ்ட்டு போடுவோம். ஸோ அது உங்களுக்கான புண்ணியம் கண்டிப்பாக வந்து சேரும். ஸோ என்ன மாதிரியான ஃபீடை நீங்கள் கொண்டு வந்து ஒப்படைக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சில விஷயம் நான் பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். ஸோ ஆப்பிள் ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆப்பிள், பப்பாளி, வாட்டர் மெலனு, பனானா இது மாதிரி கொடுக்கலாம். வெஜிடேபிள்ஸை பொறுத்த வரைக்கும் கேரட்டு, பீட்ரூட்டு, காய்கறிகள், வேறு ஏதாவது கீரை வகைகள் அது வந்து நீங்கள் கொடுக்கலாம். அது போக அரிசி, நார்மலாக நம்ம எல்லோரும் வீட்லேயும் ரேஷன் கார்டு இருக்கும். ஸோ நிறைய பேர் ரேஷன் அரிசியை வந்து யூட்டிலைஸ் பண்ணாமல் வேலைக்காரங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அது போக உங்களுக்கு நல்ல அரிசியாக சாப்பிடக்கூடிய அரிசி உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கூட அதை நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கலாம். ஸோ எல்லாமே இங்கே ரிஜிஸ்டர் ஆயிரும். அந்த நேம் என்ன நேம் நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த நேமை நாங்கள் மென்ஷன் பண்ணி ஃபீடை கொடுத்த பிறகு எங்களுடைய சோஷியல் மீடியா சேனல்ஸில் அதை நாங்கள் போஸ்ட்டும் போடுவோம். ஸோ கண்டிப்பாக அதோடைய புண்ணியம் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் எல்லா விஷயமும் ஓரளவு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கண்டிப்பாக என்னுடைய கைட்லைன்ஸ், என்னுடைய ரிக்வஸ்ட்டு, என்னுடைய சஜஷனு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த Ajamanfarms வந்து இன்றைக்கி ஒரு வருஷத்தை கடந்து வெற்றிகரமாக போயிட்டுருக்க நீங்கள் இல்லாமல் அந்த வாய்ப்பு கிடையாது. ஸோ எங்களுக்கு பெஸ்ட்டு ஃபார்ம் கேட்டகரியில் அவார்டும் கிடச்சிருக்கு. இந்த நேரத்தில் இந்த வீடியோ மூலியமாக அதையும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். ஸோ ரொம்ப நன்றி. எஜமான் பண்ணை என்றும் உங்களுடைய சப்போர்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத நான் பதிவு செஞ்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.